ஓம் சுவாமியே
சரணமையப்பா.
பம்பா வாசனே
சரணமையப்பா.
ஓம் சத்தியமான பொண்ணு பதினெட்டு படிகளே
சரணமையப்பா.
ஹரிகர சுதனே.
சாமி சரணையப்பா. சாமி சரண ஐயப்பா.
சாமியே சரணையப்பா. சாமி, நான் போன வருஷம் இங்கே வந்திருக்கும்போது சாமிங்க எல்லாம் நல்லபடியாக எனக்கு அன்னதானம் செஞ்சு நல்லா வழி அனுப்பி வச்சாங்க. அதே மாதிரி இந்த வருஷம் நாங்கள் அஞ்சாந்தேதி இருமுடி கட்டி, இன்றைக்கி தேதி நம்மளுக்கு தெரியாது, பதினாறாந்தேதி நம்ம சாமிங்க மண்ட அன்னதானம் நடத்துனாங்க, வந்து கலந்துக்கிட்டேன்.
பதினாறு
ஆனால் சீரும் சிறப்புமாக இந்த அன்னதானம் எப்போதுமே வருஷம் ஃபுல்லாக அந்த ஐயப்பன் தொண்டு எப்போதுமே நடக்கணும். சாமியே சரணம் ஐயப்பா.
சாமி நீங்கள்
ஆனால் அன்னதானம் சூப்பராக நல்லபடியாக எல்லா சாமிங்களுக்கும் நல்லபடியாக செய்கிறாங்க, வழிபாடு நல்லா செய்கிறாங்க. இது எப்போதுமே ந நிரந்தரமாக அந்த ஐயப்பன் பகவான் இவங்களுக்கு தீர்க்காயுசை கொடுத்து குழந்தை குட்டி எல்லாமே நல்லபடியாக வச்சு அந்த ஐயப்பன் நல்லா இதாக ஆக்கணும்.
அன்னதான பிரபுவே சரணமையப்பா.
ஏய் சரணையப்பா.
சாமி வணக்கம் சாமி.
சாமியே சரணையப்பா.
சாமி நீங்கள் எந்த ஊர்லேருந்து வாரீங்க சாமி?
புதுக்கோட்டை சாமி, புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார்கோவில் தாலுக்கா கட்டுமாவடியிலேருந்து இந்த யாத்திரை நான் அதை இதோட நாற்பத்தி ஓராவது வருஷம் இந்த யாத்திரை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏதோ சாமிங்க அந்த பகவானை வச்சு தான் உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி அந்த ஐயப்பன் நினச்சது வந்து கொடுத்தாரு. நல்லபடியாக அவர்கிட்ட தான் வேண்டிக்கிட்டு என் பிள்ளைக்கு வேண்டிக்கிட்டு இருந்தேன். அதேமாதிரி அந்த ஐயப்பன் தான் காவந்து பண்ணி நல்ல பேச்சுவார்த்தை கொடுத்து நல்லா இதாக வச்சுருக்காரு.
சரி சாமி. சாமி வ வரக்கூடிய வழித்தடங்கள்லாம் எப்படி இருந்தது? நீங்கள் புதுக்கோட்டையிலேருந்து வாரேன்னு சொல்கிறீங்க, எத்தனை நாட்களாக அந்த பயணங்கள் இருக்கிறது சாமி? என்ன இது?
நாள் நம்மளுக்கு தெரியாது சாமி. நான் கிளம்புனது வந்து அஞ்சாந்தேதி அஞ்சாந்தேதி இருமுடி கட்டினேன்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
கார்த்திகை அஞ்சில் இருமுடி.
கார்த்திகை ஆ
சரிங்க சாமி. இதோட எத்தனை ஆண்டுகளாக ஐயப்பனை தரிசனம் பண்ணுறக்காண்டி கிளம்பி போய்கிட்டு இருக்கீங்க சாமி?
இன்னைக்கு மார்கழி ஒன்று. இன்னைக்கு
இன்னைக்கு மார்கழி ஒன்று.
சரிங்க சாமி.
நான் இன்னும் வந்து இங்கிலீஷுக்கு வந்து இருபத்தி ரெண்டாந்தேதி ஜனவரி, தமிழுக்கு வந்து பதினஞ்சாந்தேதி நான் சன்னதியில் போய் இருக்கணும்.
நவம்பர் இருபத்தி ரெண்டு. ஓ சரி.
போய் சாமி தரிசனம் பார்க்குறது அன்னைக்கு தான்.
சரிங்க சாமி. எத்தனை ஆண்டுகளாக ஐயப்பருக்கு மாலை போட்டு மலைக்கு சென்றுக்கிட்டு இருக்கீங்க?
இதோட நாற்பத்தி ஓராவது வருஷம்.
சரிங்க சாமி. இந்த நாற்பத்தோரு வருஷத்துலேயும் உங்களோட அனுபவங்கள், சுவாமி பகவான் ஐயப்பர் எப்படி உங்களோட ஒவ்வொருத்தங்க ரூபத்தில் வருவார் சொல்லுவாங்க, அந்த மாதிரி உங்களுக்கு உங்களோட அனுபவங்கள், உங்களுக்கு பட் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயங்களை எங்களோட பகிர்ந்து சாமி.
ம்
ஐயப்பா, நான் தான் சொல்கிறேனே, அவரோட இது வந்து வாயால் சொல்லக்கூடாது, சொல்ல முடியல அந்த அளவுக்கு.
சொல்ல முடியல.
ஏன்னா அவர் நினச்சதை நடத்தி கொடுக்குறவர்.
அவன் உண்மையான யார் போனாலுமே சரி, எந்த எப்பேற்பட்ட என்னோட பெரிய பெரிய குருசாமியெல்லாம் இருக்காங்க, எப்பேற்பட்டவங்க போனாலும் ஒரு மனதாக அவனை நினச்சி இந்த மாலையை அணிஞ்சு போனாங்கன்னா நிச்சயமாக அந்த ஐயப்பன் கண்ணுக்கு முன்னால் வந்து நிற்பார்.
சாமி சார் சாமி.
சாமியே சரணையப்பா.
சரி சாமி, நான் அதாவது போன வருஷம் போன ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா உங்களை நிறையா பேர் இந்த மாதிரி பேட்டிகள் எடுத்திருந்தாங்க.
பேட்டி எடுத்தாங்க, பேட்டி எடுத்தாங்க.
கண்டிப்பாக பார்த்துருந்தோம், நிறையா பார்த்துருந்தோம். ஆண்டுதோறும் இந்த மாதிரி நடந்தே இந்த சேவைகளை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களா?
என் ஆயுசு இருக்கிற வரைக்கும் இதே தொடர்ந்துடுவேன். ஏன்னா என் பணியோடையே வந்து ஐயப்பனுக்காக தான் பணிஞ்சிருக்கேன். அவனுக்கு அடிமைன்னு தான் நான் இருக்கேன். அதனால தான் போன வருஷம் சாமிங்கெல்லாம் சேர்ந்து எனக்கு அந்த பகவானை தூக்கி கொடுத்துருக்காங்க. அதே பகவானை வச்சு தான் இப்போ வழிபாடு பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன். இப்போ நான் வரும்போது நாலு இடத்துல ஐயப்பன்மாருங்க, சாமி நீங்கள் தான் எங்களுக்கு பூஜை செஞ்சு ஐயப்பனுக்கு இது செய்யணும்னு சொல்லி எல்லாம் செஞ்சாங்க. அங்கே கோயிலில் எப்படி நடக்குதோ அதே மாதிரி அவருக்கு உள்ள வழிபாடை பண்ணி செஞ்சு பூஜை முடித்து கொடுத்துக்கிட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க சாமி. போன ஆண்டு பார்த்தீங்கன்னா அதே அந்த உங்களோட தள்ளுவண்டிங்கிற அந்த இதில் வாகனத்திலே வச்சு சுவாமியோட ஐயப்பரோட அந்த புகைப்படங்கள் நிறையா இது வச்சு போனீங்க. இந்த தடவை அந்த ஐயப்பரே உங்களுக்கு வந்திருந்தா அந்த அனுபவத்தை நீங்கள் எப்படி சார் சொல்ல வரீங்க?
சாமி அதான் சொல்கிறேனே, அந்த பக்தியோட இதுதான் நம்மளுக்கு. அந்த ஐயப்பன் நினச்சி போகிற காரியம் தன் அறியாமலே அவர் செய்வார்.
ஆ
நம்மளை மீறி ஒரு சக்தி இருக்குன்னா அவர் அவர் மட்டும்தான், வேறு யா எந்த இதுவும் கிடையாது. எல்லாம் சொல்லுவாங்க ஜாதி மதம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு சொல்லுவாங்க. ஜாதி மதம் வந்து எந்த இதுவுமே கிடையாது. அவர் கேட்டது வந்து ஜாதி மதம் வேதம் எந்த இதுவும் இல்லாமல் எவன் ஒருத்தன் என்னை மனசார என் மாலையை அணிஞ்சு அஞ்சு பஞ்சபூதத்தையும் அடக்கி ஒருத்தன் வரானோ அவனுக்கு நிச்சயம் கண்ணுக்கு முன்னால் காட்சி கொடுக்குறேன்னு சொன்ன கட்டம் அது ஒரே வாக்கு. அந்த மாதிரி இந்த காலத்தில் யார் இருக்கா சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள் சாமி. அது இல்லை, அது வந்து கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. இப்போ ஆயிரம் பேரை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நூ ஐம்பது பேர் நூறு பேர் தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அந்த அனுபவம்.
கண்டிப்பாக.
சில பேருக்கு சின்ன சிறு பிள்ளைங்களுக்கெல்லாம் தெரியாது. இப்போ ஐயப்பன் கோயிலில் போய் பொம்பளையை கூட்டுக்கிட்டு போகிறாங்க. பொம்பளை எதுக்கு இப்போ அதிகாரம் உங்களுக்கு தெரியாது. இல்லை,
நீங்கள்
ஐயப்பன்கிட்ட வந்து பொம்பளை போய் விளக்கேற்ற கூட ச இது கிடையாது.
சின்ன பிள்ளைங்க ஏதாவது இப்போ இந்த மாதிரி மணிகண்ட சுவாமி உயரத்தில் பொம்பளை பிள்ளைங்க போகலாம்,
அந்த பாட்டு இருக்கு.
அந்த பிள்ளைங்கெல்லாம் போகலாம். பன்னெண்டு வயசுலேயும் பதினஞ்சு வயசுலேயும் நம்ம போய் மலை ஏறணும்னு சொன்னால் அதெல்லாம் காரியம், கெட்ட காரியம் சாமி. ரொம்ப அழிவுகளம் நடக்கிற அளவுக்கு அவர் நம்மளை அழிக்க வந்த உலகம் இது, அழிவு காலம். இந்த அழிவு காலத்தில் வந்து அவர் பிறந்து நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாருன்னா அதை நம்ம கைப்படுத்திக்கணும். கைப்பற்றிக்கிட்டோம்னா எல்லாருமே நல்லா செல்ஃபாக நல்லபடியாக இருக்கலாம்.
ம்
இல்லைன்னா ஒவ்வொரு இடமும் இதாக தான் ஆகும்.
சாமி சாமி.
கண்டிப்பாக சாமி, நீங்கள் இப்போ ஆண்டுதோறும் இந்த அன்னதான மண்டபம் வாசுதேவநல்லூரில், அதாவது தென்காசி மாவட்டம் சிவகிரி வட்டத்தில் வாசுதேவங்கிற ஊரில் இந்த நிச்சயப்ப நதிக்குங்கிட்டு வந்து இந்த அன்னதானம் நடத்துகிறாங்க. சேனை தலைவர் சபரி யாத்திரை சமூக நல அறக்கட்டளைன்னு சொல்லி அவங்க வந்து ஆ- ஆண்டுதோறும் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம் சாமி.
இந்த அன்னதானத்துக்கு நீங்கள் எத்தனை ஆண்டுகளாக வாரீங்க இந்த நடத்தக்கூடிய?
ரெ ரெண்டு வருஷம் வந்திருக்கேன் சாமி.
சரிங்க சாமி.
ரெண்டு வருஷம், இதோட ரெண்டு வருஷம் நான் வந்திருக்கேன்.
சரிங்க சாமி.
அதுக்கு முன்ன நாங்கள் வந்து வரல, வர கிடையாது. என்னை பார்க்கவும் இல்லை அவங்க.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
ரெண்டு வருஷமாக தான் வந்து இப்போ போன வருஷம் வந்தோம். அதேமாரி இந்த வருஷம் சாமிங்கெல்லாம் பார்த்துக்கிட்டீங்க, சாமி நீங்கள் வாங்க நம்ம மண்டபத்துக்கு சொல்லுவோம். நேராக கொண்டாந்து நிப்பாட்டிட்டேன். ஆனால் சாமிங்கெல்லாம் எந்த இதுவும் கிடையாது, நல்லா இது ஆதரிக்குதுங்க.
சரிங்க சாமி. இங்கே உள்ள அன்னதானங்கள், இங்கே அவங்க பண்ணுற உபசரிப்புகள்லாம் எப்படி?
அன்னதானம் எல்லாமே நல்லா இருக்குது சாமி, எந்த குறையும் சொல்ல முடியாது.
ஆ சரிங்க சாமி.
ஐயப்பன் புண்ணியத்தில் எந்த குறையும் சொல்ல முடியாது. சாப்பாடுலேருந்து எல்லாமே நல்லா இதாக இருக்குது.
எல்லா வசதியும் உங்களை உங்களுக்கு.
எல் எல்லா வசதியுமே இருக்குது.
சரிங்க சாமி.
அவங்கள பற்றி எந்த குறையும் சொல்ல முடியாது. ஏன்னா ஐயப்பன் புண்ணியத்தில் அது நல்லபடியாக இதாகணும்னு தான் நானும் சொல்கிறேன் உங்களுக்கு.
இந்த அன்னதானம் மென்மேலும் வளரணும், சிறக்கணும், அவர் அருள் நீங்கள் வேண்டிக்கோங்க சாமி.
வளரணும்.
சாமி உங்கள் ஆசீர்வாதம்.
சாமியே சரணமையப்பா.
சுவாமியே ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா
ஐயப்பா சாமியே ஐயப்பா ஐயப்பா.
മഴയും വെയിലുമേറ്റ് പതിമൂന്ന് വയസ്സുള്ള മകനുമായി ശബരിമലയിലേക്ക് പോകുന്ന ഒരു സ്വാമിയാണിത്.
எங்க ஐயப்பன் தான் உயிர் கொடுத்தது எனக்கு. ஒரு மாசமா ஊமையா இருந்தேன். பம்பையில போய் தான் பேச்சு வந்துச்சு. எங்க ஜீவனே ஐயப்பன் தான்.
ஐயப்பன் சரணம்.
சாமி சரணம்.
சுவாமியே ஐயப்போ.
ஐயப்பா சாமியே.
ഞങ്ങളൊരു യാത്രക്കിടെയാണ് ഒരു അച്ഛനെയും മകനെയും കണ്ടത്. ഇവർ ഉന്തുവണ്ടിയിൽ മകനെ ഇരുത്തി ശബരിമലയ്ക്ക് പോകുന്ന ഒരു അച്ഛനാണിത്. ചേട്ടൻ്റെ പേര് ശക്തിവേൽ എന്നാണ്. ചേട്ടൻ തമിഴ്നാട്ടിലെ തഞ്ചാവൂർ പുതുക്കോട്ട എന്ന് പറഞ്ഞ സ്ഥലത്തു നിന്നാണ് വരുന്നത്. പതിനെട്ട് ദിവസം മുമ്പാണ് ഇവര് ശബരിമലയ്ക്കുള്ള യാത്ര ആരംഭിച്ചത്. ഇതാണ് മോൻ. മോൻ്റെ പേര് പാണ്ഡി എന്നാണ്. പാണ്ഡി, സ്വാമി ശരണം.
സ്വാമി ശരണം. ഇത് പാണ്ടി. ഈ ചേട്ടൻ കഴിഞ്ഞ നാൽപ്പത് വർഷമായിട്ട് ശബരിമലയിൽ പോവാണ്. മോനെ മോനിപ്പോൾ എത്ര പതിമൂന്ന് വയസ്സായി. മോന് ഒൻപത് തവണ തുടർച്ചയായിട്ട് ശബരിമലയിൽ പോയിട്ടുണ്ട്. ഇന്ന് ഇവരുടെ കൂടെ ഒരു അതിഥി കൂടിയുണ്ട് കേട്ടോ. പെരുമാൾ എന്നാണ് പേര്. ആ ഒരു കുഞ്ഞു പട്ടിയും കൊണ്ടാണ് ഇവര് ശബരിമലയിലേക്ക് പോകുന്നത്. പതിനെട്ട് ദിവസം മുമ്പാണ് ഇവര് പുതുക്കോട്ട എന്ന യാത്ര തുടങ്ങിയത്. നാല് ദിവസം കഴിഞ്ഞിട്ടായിരിക്കും ഇവരിനി സന്നിധാനത്ത് ശബരിമല എത്തത്തുള്ളൂ. മഴയും വെയിലും ഒക്കെ ആയിട്ടാണ് ഇവരുടെ യാത്ര.
எங்கள் ஜீவனே ஐயப்பன் தான். எனக்கு எனக்கு அம்மா இல்லை, எல்லாம் எங்கள் அப்பா தான் செஞ்சுருக்காங்க. பிறந்த ஏழாம் நாள் எங்கள் அம்மா இறந்துருக்காங்க, எல்லாம் எங்கள் அப்பா தான் செஞ்சுருக்காங்க. எனக்கு வீடு இல்லை, எங்களுக்கு எல்லாம் வீடு இல்லை, கோயிலில் தான் தங்கியிருக்கிறோம். எல்லாம் எங்கள் ஐயப்பன் தான் எல்லாம் இருக்கிறாங்க. சாமியே சரணம்.
புகழ் யூடியூப் சேனல் நாள்தோறும் ஒரு ஆலயம். மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. அவங்க எடுத்துக்கிட்டே இருக்காங்க நம்ம ஊர்ல. என்ன அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. ஊர்ல உள்ளவங்களுக்கும் ஆதரவு கொடுக்கணும், அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். நம்ம ஊர்ல ஒரு இது யூடியூப் சேனல் தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நாள்தோறும் ஒரு ஆலயம். அந்த மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. நேரடி ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. இப்படிக்கு நாள்தோறும் ஒரு ஆலயம். அவர்களும் ஐம்பது லட்சம் பொருளை கொடுத்து ஆதரித்து.